Poun Amma வின் நேயர்களே, இங்கே பாருங்க, இயற்கை காட்சி எவ்வளவு அற்புதமாக இருக்குதுன்னு பாருங்க. மனசுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குதுன்னு பாருங்க. இப்போ வந்து தண்ணி கம்மியாக இருக்குதுங்க. இன்னும் தண்ணி நிறையா வந்த பின்னாடி உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறணுங்க. இந்த மாதிரி வெளியே வந்து இயற்கை காட்சிகளை ரசித்தோம்னா நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான காத்தோட்டமும் எனர்ஜியும் கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடைக்கையில வீட்டில் இருக்கிற பெரியவங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த இயற்கை காட்சியை பார்த்து ரசித்து சந்தோஷப்படுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய இயற்கை காட்சிகளும் குரு வைத்திய உணவே மருந்தாக பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் எப்படி தயாரிக்கிறதுன்னு குரு வித்தை, குரு வாழ்வியல், குரு வாழ்வியலை ஒருங்கிணைச்சு அமைச்சுக்கிறதுன்னு, வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் செலவில்லாமல் அமைச்சுக்கிறதுன்னு, cooking tips, health tips, beauty tips எல்லாம் அடுத்தடுத்து Poun Amma நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேனுங்க. அதற்கு நீங்கள் Poun Amma வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma. நன்றி, வணக்கம்.